பிரபல நடிகர் சூர்யா அவர்களுடைய agaram foundation 20வது ஆண்டிலும் அதன் விதை திட்டம் 15வது ஆண்டிலும் அடியெடுத்து வைத்தது. இதனை முன்னிட்டு சென்னையில் பிரம்மாண்ட விழா எடுக்க இருக்காங்க. சில மாதங்களுக்கு முன்னாடி அகரம் ஃபவுண்டேஷனின் புதிய அலுவலகத்தை திறந்து வைத்த சூர்யா இப்போ ஆரம்பிச்ச மாதிரி இருக்கு. கடந்த 2006 வருஷத்தில் 10க்கு 10 அளவில் சிறிய அளவில் ஆரம்பிச்சது தான் அகரம் பயணம். திரும்பி பார்த்தா 20 வருஷம் ஆயிடுச்சு. 2010 விதை திட்டம் ஆரம்பித்தோம். இந்த திட்டத்தில் 6000 குழந்தைகள் கல்லூரி கல்விக்கு உறுதுணையாக இருக்க முடிஞ்சிருக்கு. அவங்கள 70% பேர் பெண் குழந்தைகள். இத்தனை குடும்பங்களில் சமூகத்தில் நேர்மறையான மாற்றத்தை உருவாக்க முடிஞ்சிருக்கு. இத்தனை வருஷ பயணத்தில் அவ்வளவு படிப்பினைகள், அனுபவங்கள், ஒவ்வொரு குழந்தையின் வாழ்க்கையும் அவ்வளவு அனுபவம். இந்த குழந்தைகளுக்காக அவங்களுடைய முன்னேற்றத்திற்காக ஒரு இடத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறது என்னோட கனவும் ஆசையும் கூட அப்படின்னு சொல்லி ரொம்பவே நெகிழ்ந்து போய் பேசியிருந்தாரு. சமீபத்தில் வெளியான ரெட்ரோ படத்தின் வெற்றியில கிடைத்த லாபத்தில் இருந்து 10 கோடி ரூபாய் அகரம் ஃபவுண்டேஷனுக்கு அவர் வழங்கியிருந்தார். அப்போது அவர் தெரிவித்தது என்ன அப்படின்னா, நீங்கள் எனக்கு அளித்திருக்கும் அடையாளத்தை அர்த்தமுள்ளதாக அழகானதாக மாற்றவே agaram foundation தொடங்கப்பட்டது. அற உணர்வுள்ள தன்னார்வலர்கள், அரசு பள்ளி ஆசிரியர்கள், நன்கொடையாளர்கள், கல்லூரி நிறுவனங்கள் என அனைவரும் இணைந்த கூட்டு இயக்கமாக அகரம் செயல்பட்டு வருகிறது. அனைவரின் பங்களிப்போடு பல ஆயிரம் மாணவர்களின் வாழ்வில் கல்வி மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கி இருக்கிறது. பகிர்தலே மிகச்சிறந்த மகிழ்ச்சி. நடிகனாக எனக்கு அடையாளம் கொடுத்து என் முயற்சிகளை அங்கீகரித்து உயர்த்திய இந்த சமூகத்திடம் வெற்றியை பகிர்ந்து கொள்வது எப்போதும் மனநிறைவை தருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் நம்பிக்கையோடும் அகரம் ஃபவுண்டேஷனுக்கு விண்ணப்பிக்கிற பல ஆயிரக்கணக்கான மாணவர்களில் மிக குறைவானவர்களுக்கே உதவ முடிகிறது. அந்த எண்ணிக்கையை உயர்த்த வேண்டுமெனில் பங்களிப்பும் உயர வேண்டும். அதன் முதல் படியாக ரெட்ரோ திரைப்படத்திற்கு நீங்கள் அளித்த பேராதரவின் மூலமாக கிடைத்த அன்பு தொகையில் 10 கோடி ரூபாயை இந்த அகரம் ஃபவுண்டேஷனுக்கு அன்பு தொகையாக வழங்குவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருந்தாரு. agaram foundation 20வது ஆண்டும் அதன் விதை திட்டம் 15வது ஆண்டும் கொண்டாடப்படுவதையொட்டி சென்னையில் பிரம்மாண்ட விழா ஒன்று எடுக்க இருக்காங்க. அதில் அகரம் ஃபவுண்டேஷனில் படித்து இன்னைக்கு பல்வேறு உயர் பதவிகள் வகிச்சு வந்துட்டு இருக்கக்கூடிய மாணவர்களில் இருந்து இப்போது பயன்பெற்று வரும் பல்வேறு மாணவர்கள் வரை ஆயிரக்கணக்கானோர் அந்த விழாவில் பங்கெடுத்துக்கிறாங்க. இதற்கான விழா வருகிற 3ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஆகஸ்ட் 3 அன்று சென்னையில் உள்ள கல்லூரி ஒன்றில் நடைபெறுது. இந்த விழாவில் சூர்யா அவர்கள் கூட சிறப்பு விருந்தினர்களாக கமல்ஹாசன் அவர்கள், தெலுங்கு நடிகர் சிரஞ்சீவி ஆகியோரும் பங்கெடுத்துட்டு பேசுகிறாங்க. விழாவிற்கான ஏற்பாடுகளை சூர்யா கவனிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க.